வணக்கம் நேயர்களே, இது Natraj நாவல்ஸ் நீ எங்கே என் அன்பே. எழுத்தும் குரலும் நான் உங்கள் அபிராமி. கதைக்குள்ள போலாமா? அந்த நிசப்தமான அரண்மனை போன்ற பங்களாவில் சூரியன் உதிப்பதற்கு முன்பே காலையிலேயே எழுந்து அனைத்து வேலைகளையும் பார்க்க ஆரம்பித்தாள் நித்யா. இருபதை தாண்டியவள், அழகு நிறைந்தவள். இந்த பங்களா அவளுக்கு அனைத்து உரிமைகளையும் கொடுத்திருந்தது. தமிழ்நாட்டின் கடைக்குடில் ஏதோ ஒரு கிராமத்தில் ஏழ்மையிலேயே வாழ்ந்த மாரிமுத்து ரத்தினத்திற்கு மகளாக பிறந்த இவள் இங்கு வந்து இந்த அரண்மனையில் வசிப்பது எவ்வளவு சந்தோஷத்தை அளிக்கும். அதுவும் அவள் மனதிற்கு பிடித்தவனுடன் இருப்பது அதைவிட சந்தோஷம். அவனுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது என்பதை பார்த்து பார்த்து அறிந்து செய்வதில் அவளுக்கு அலாதி ஆனந்தம். இன்றும் அவள் அவள் மனம் கவர்ந்தவனின் அறைக்குச் சென்றாள். அறையல்ல அது, ஏதோ ஃபேரி டேலில் வருவது போல மிகச்சிறிய குட்டி பங்களா ரூம். அனைத்து வசதிகளும் அது கொண்டிருந்தது. வந்தவள் அவள் மனம் கொண்டவனின் பெரிய புகைப்படத்தை பார்த்து துடைத்து துடைத்துவிட்டு அதன் முன் நின்றாள். இங்கு அவன் இல்லை, வேலை வேலை என்று பறந்து கொண்டிருக்கிறான். மிகப்பெரிய தொழிலதிபன். என்ன வேலையோ இப்படி வீட்டிலேயே இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறான் என்று கூறிக்கொண்டிருக்க அறையும் கூறிக்கொண்டே அறையை சுத்தம் செய்தாள். அதற்குள் வே வேலைக்கார பெண்ணொருத்தி வந்து, அக்கா அம்மா அவங்கள கூப்பிடுறாங்க என்று சொல்ல, இவள் தன் முதலம்மா முதலாளி அம்மாவை பார்க்கச் செல்ல, ஆம், நித்யா அங்கு பணிபுரிய வந்திருப்பவள். அந்த வீட்டின் முதலாளி அம்மா ஆனந்திக்கு தூரத்து சொந்தம். ஆனந்திக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்கிறார். மகன் அர்ஜுன், மகள் அபிநயா. கணவர் பரந்தாமன் பத்து வருடங்களுக்கு முன் இறந்து விட்டார். அதிலிருந்து அவர் பார்த்து வந்த தொழிலை மகன் அர்ஜுன் சில வருடங்களாக திறம்பட நிர்வகித்து வருகிறான். உடன் அவன் மாமா சம்பத்தும் உதவி புரிந்து வருகிறார். தங்கை அபிநயா கல்லூரி முடித்து விட்டாள். அர்ஜுன் வீட்டில் அன்பே உருவானவன். ஆனால் வேலை என்று வந்தால் ராட்சசன். யார் என்று பாராமல் அவர்களை அரட்டி உருட்டி, இல்லை என்றால் அடித்து உதைத்து வேலையை வாங்கிவிடுவான். அனைத்தையும் செய்து இந்த அளவுக்கு அனைத்தையும் செய்து பிசினஸில் சென்னையில் மிகப்பெரிய ஆளாகி இருக்கிறான். வீட்டை பொறுத்தவரை அம்மா ஆனந்தி தான் எல்லாம். அங்கு வந்து நித்யாவை பார்த்த ஆனந்தி, நித்யா பெங்களூர் போயிருக்க என் பையன் நாளைக்கு தான் வருவான். இன்றைக்கி சம்பத் மாமா மனைவி இறந்த நாள், திதி கொடுக்க போயிருக்காரு. அதனால் இன்றைக்கி என்ன சமைக்கணுமோ அவருக்கு என்ன சமைக்கணும் அதை மாதிரி சமைச்சிடு. அப்புறம் எங்கே அந்த அபிநயா பார், எழுந்துட்டாளா பார் என்று கூற, சரிங்க அத்தை என்றாள் நித்யா. ஆம், ஆனந்தி அவளுக்கு தூரத்து வழியில் அத்தை முறை. அவள் இங்கு வேலைக்கு வந்து மூன்று வருடமாகிறது. இந்த வீட்டிலுள்ள இரண்டு இண்டு இடுக்கு எல்லாம் அவளுக்கு அத்துப்படி. அத்தைக்கு கூட இவள் மேல் பாசம் உண்டு. ஆனால் அர்ஜுன் தான் அவளை திரும்பி பார்ப்பதில்லை.
காலை டிஃபன் முடித்து மதிய சமையல் செய்யும் நேரம் பார்த்து வந்தார் சம்பத். மனைவியின் திதி கொடுத்து வந்திருந்தார். முகமே சரியில்லை. என்ன சம்பத், என்ன மறுபடியும் பொண்டாட்டி ராதா ஞாபகமா என்று கேட்க, இல்லக்கா, நான் மட்டும் அவளை சரியாக வச்சிருந்தா அவள் என்னை விட்டு போயிருப்பாளா? அனாதையாக செத்தாளே, பெற்ற பெண் குழந்தைய கூட என்னால் பார்க்க முடியலையே, அந்த குழந்தை எங்கே இருக்குன்னு கூட தெரியலையே என்று என்று அவர் புலம்ப, அதற்குள் ஆனந்தி, கவலைப்படாதே சம்பத், நாம் அவளை தேடிக்கொண்டிருக்கிறோமே, கிடைத்து விடுவாள் என்று கூற, இருபது வருடமாக தேடியும் கிடைக்காத பெண் இப்போது கிடைத்து விடுவாளா என்று என்று இவன் கூற, அதற்கு அக்கா ஆனந்தி, உன் மனைவியை தான் இழந்தாய், மகளையும் இழக்க மாட்டாய், நம்பிக்கையோடு இரு சம்பத் என்று சொல்ல சொன்னாள். சம்பத் மனைவி ராதாவை அவனுக்கு அவனுடைய அம்மா நாகபூஷணியும் கணவர் சண்முகமும் மணமுடித்து வைத்தார்கள். ராதா பேரழகோடு இருந்தாள். அவளும் குடும்பத்தின் நலனில் அக்கறை கொண்டு நல்ல மருமகளாக நடந்து கொண்டாள். நாகபூஷணி அம்மாவிற்கு தன் மகன் சம்பத் மனைவியின் அழகில் மயங்கியிருப்பதை பார்த்து சிறிது சலிப்பு ஏற்பட்டு அது கோபமாக மாற, அந்த கோபம் பகையுணர்ச்சியாகவே மாறியது. அந்த சமயம் ராதா வீட்டில் வேலை செய்பவனுடன் பேசிக் கொண்டிருக்க அதையே கதையாக திருத்திவிட்டாள். இதை கேட்ட சம்பத்தும் அவளை அவள் அம்மா வீட்டிற்கு துரத்தி விட்டான். இது எல்லாம் நடக்கும்போது ஆனந்தி கணவனுடன் வெளிநாட்டில் இருந்தாள். அம்மா வீட்டிற்கு சென்ற ராதாவின் அம்மாவும் அப்பாவும் ஒரு விபத்தில் உடனடியாக இறக்க நிர்கதியானாள். வசதியும் இல்லை. என்ன செய்வது என்று புரியாத நிலையில் கருவுற்றாள். கணவனிடம் செல்லலாம் என்றால் அவள் அவளுடைய தன்மானம் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. இந்த இருந்த சிறு வீட்டையும் கடன்காரர்கள் பிடுங்கிக் கொள்ள அவள் ரொம்ப படித்தவள் இல்லை. அவள் அழகை பார்த்து பள்ளி இழித்தார்களே தவிர யாரும் உதவுவாரில்லை. இதனால் அன்பு என்கிற கருணை இல்லம் என்று யாரோ இருக்கு யாரோ சொல்ல கேட்டு அங்கு சென்று விட்டாள். அங்கே எல்லாவித வசதிகளும் இருந்த இருந்த எல்லாவித வயதினரும் இருந்தனர். இவள் அங்கே அனைவருக்கும் சமையல் செய்து கொடுத்து பத்து பாத்திரம் தேய்த்து தேய்த்து ஓய்ந்து போனாள். அங்கேயே லேடி டாக்டர் வந்து இவளை செக்கப் செய்து மருந்து கொடுத்தார். அங்கே கணவனின் வீட்டில் வளமாக வாழ்ந்து அம்மா அப்பாவை இப்பொழுது அம்மா அப்பாவை இழந்து அதிக வேலை பளுவால் நொடித்து போனாள். அங்கேயே ஒரு நாள் பிரசவ வலி வர அதை தாங்கும் சக்தி இல்லாமல் அவள் இறந்து போனாள். ஆனால் அழகான பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அங்கு எதேச்சையாக வந்த குழந்தையில்லாத ஒரு தம்பதிகள் அந்த குழந்தையை கேட்க, ராதாவிற்கும் குழந்தையை கேட்டு யாரும் வரவில்லை, சொந்தமென்று யாரும் இல்லை என்பதால் அவர்களுக்கு அந்த மாத குழந்தையை தத்தாக கொடுத்து விட்டனர் அந்த கருணை இல்லத்தினர்.
அதே சமயம் எங்கோ நாகபூஷணி அம்மா திடீரென்று நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக, அப்பொழுது ஊரிலிருந்து வந்த மகள் ஆனந்தி அம்மாவை கவனித்து கொள்ள அவருடைய கணவரும் அங்கேயே பிஸ்னஸ் என்று செட்டிலாக சம்பத்திற்கு மறுமணம் செய்யலாம் என்று அவனிடம் கேட்டபொழுது அவன் அதற்கு சம்மதிக்கவில்லை. அவள் எப்படி வேண்டுமேனாலும் இருக்கலாம், ஆனால் நான் அவளை முழுமையாக காதலித்தேன், அதனால் மறுமணம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று கூற, இதை கேட்ட நாகபூஷணி, ஆ ஐயோயோ, என் என் பிள்ளை வாழ்வை நானே கெடுத்து விட்டேனே, என்னுடைய பிள்ளை என்னை விடக்கூடாதுன்னு நினைச்ச அந்த பொண்ணு மேலே வீணான பழியை போட்டு துரத்தினேனே என்று சொல்ல அதிர்ச்சியானார்கள் அக்காலும் தம்பியும். மேலும் அவர் தான், நான் செஞ்ச பாவத்தை நான் அந்த பாவத்தை செஞ்சேன், அந்த பெண்ணு நல்லவ, அவளை அடித்து விரட்டிட்டேனே, அதற்கு தான் கடவுள் என்னை படுத்த படுக்கையாக்கிட்டார் என்று புலம்ப, டே சம்பத், ராதாவை போய் கூட்டிட்டு வாடா, நான் அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும் என்று கூறினார். அவ்வாறு கூறி அவர்கள் செல்வதற்குள் நாலைந்து நாட்களிலேயே அம்மா இருந்துவிட, பிறகு சில நாள் அக்காலும் தம்பியும் ராதாவை தேடி அவளுடைய ஊருக்கு போக, அவர்களோ ராதா மாசமாக இருந்தாங்க, அம்மா அப்பா இறந்து விட்டனர் என்றும் ஏதோ அன்பு அப்படின்னு ஒரு இல்லத்தில் சேர்ந்துட்டாகவும் ஊர்க்காரர்கள் கூறினர். அந்த அன்பு கருணை இல்லம் சென்று இவர்கள் விசாரிக்க ராதா என்ற பெண் கருவுற்று வந்ததாகவும் அந்த பெண் பிரசவத்தில் இறந்து விட்டதாகவும் கூற பெண் குழந்தை இறந்ததாகவும் கூறினர். அதை ஒரு தம்பதிகளிடம் தத்து கொடுத்து விட்டதாகவும் கூறினர். நொந்து போய்விட்டார் சம்பத். அவர்கள் விலாசத்தை அறிந்து அங்கே சென்றனர். ஆனந்தியும் சம்பத்தும். பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் கூற, அங்கே இருந்தவர்கள் ஒரு மாசத்துக்கு முன்னே வேறெங்கேயோ போய்விட்டார்கள் என்றும் தங்களுக்கு விலாசம் தெரியாதும் என்றும் கூற, அதற்கு பின் பலமுறை முயற்சித்தும் குழந்தையை கண்டுபிடிக்க முடியவில்லை. இன்று அந்த குழந்தை வளர்ந்ததால் இருபது பெண்ணாக இருப்பாள். இருபது வருடமாக தேடிக்கொண்டிருக்கிறார்கள், கிடைக்கவில்லை. என்றும் போல பிஸ்னஸ் மீட்டிங்குக்காக பெங்களூர் வந்திருந்த அர்ஜுன் இரவு வேறு ஒரு டீலிங் இருப்பதால் மதிய உணவிற்காக ஸ்டார் ஹோட்டல் சென்று கொண்டிருந்தான். வழியில் டிராஃபிக் ஜாமி கூட்டமாக இருக்க டிராமகி கூட்டமாக இருக்க என்னவென்று டிரைவர் இறங்கி சென்று திரும்பி வந்தார். என்னவென்று இவன் என்னவென்று விசாரிக்க, ஒரு பொண்ணு ஒரு ஆளை போட்டு அடி அடின்னு அடிக்குது சார், அதை எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க என்று டிரைவர் அர்ஜுனிற்கோ அன் அப்போது நல்ல பசி. காரை விட்டு வேகமாக கீழே இறங்கினான். கூட்டத்தை கலைத்து கொண்டு உள்ளே சென்றவன் ஒருவனை ஒரு சிறு பெண் கையில் ஒரு சிட்டு கட்டையை வைத்து கொண்டு அடித்து கொண்டிருந்தாள். உனக்கு பொண்ணுன்னா அவ்வளோ கேவலமா போச்சா, நீ உழைக்க மாட்டியா என்று கேட்டு கேட்டு அவனை அடித்தாள். இவன் போய் அவள் கையை பிடித்து நிறுத்தினான். அப்பொழுதுதான் திரும்பி அவளை பார்த்தாள். ஆளை அசர வைக்கும் ஒரு அழகு. ஜீன்ஸ் டாப்பில் இருந்தாள். எல்லாரும் அடி வாங்குபவனை தவிர இவளைத்தான் பார்த்து கொண்டு கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தனர். இவளோ எதற்கும் எதற்கு இவரை இப்படி அடிக்கிற, இவனோ எதற்கு இவனை இப்படி அடிக்கிறீர்கள் என்று கேட்க, இதோ இவங்க எங்கள் வீட்டில் வேலை செஞ்சிட்ருக்காங்க, இவங்களை நேற்று நைட்டு குடிக்க காசுக்கு கொடுக்காம இருந்ததுக்காக எப்படி அடிச்சிருக்கார் பாருங்க என்று அருகில் இருந்த ஒரு பெண்ணை காட்ட, அடிபட்டு முகம் வீங்கி இருந்த ஒரு பெண் அவனை அவனை நோக்கி பரிதாபமாக பார்த்தாள். அதற்குள் ஒரு போலீஸ் வந்து கூட்டத்தை கலைத்து அந்த பெண் ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பாள் போல அவனை கைது சென்று அழைத்து சென்றது. இவளும் ஏதோ ஒரு காரில் ஏறி சென்றுவிட இவனும் தன் காரை நோக்கி யோசித்தபடியே சென்றான். ஒரு பார்ட்னருடன் டீலிங் முடித்து அர்ஜுன் அந்த ஸ்டார் ஹோட்டலின் பப்பில் இருந்தான். அங்கே அவன் சிறிதளவே ஒயின் சாப்பிட்டான். அங்கே பலரும் நடனமாடிக்கொண்டிருக்க திடீரென்று அங்கு சிரிப்புச் சத்தம் கேட்க ஓரமாய் ஒரு டேபிளில் சில ஆண் நண்பர்களுடன் நண்பிகளுடனும் பேசி அரட்டை அட்டி அடித்து கொண்டிருந்தாள் அந்த பெண். ஒரு லாங் ஃப்ராக் போட்டு முடியை லூஸாக விட்டு பார்க்க ரொம்ப அழகாக இருந்தாள். அவள் ஏதோ பெப்சி ஆரஞ்சு ஜூஸ் மட்டும் குடித்து கொண்டிருந்தாள். அர்ஜுன் எழுந்து நேராக அவளிடம் சென்று, can you dance with me என்று அவன் கேட்க, ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும் நேவி நேவி என்று கத்த, அங்கிருந்த ஒரு பெண், சார் இத்தோடு நீங்கள் டான்ஸ் ஆட கூப்பிட்டா அறுபதாவது ஆள், நாங்கள் இப்போ கவுண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல என்று சொல்ல, உடனே நீவி அவர்களை பார்த்து, ஏய் இதெல்லாம் பண்ணாதீங்க என்று சொல்லி அவனை பார்த்து திரும்பி, sir I am not dancing with others, they are doing just for fun என்று சொல்ல, அர்ஜுன் ஓகே என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். மறுநாள் காலை தன் அம்மாவிற்கு அர்ஜுன் ஃபோன் செய்து தான் வருவதற்கு இன்னும் இரண்டு நாள் ஆகும் என்றும் வந்த வேலை முடியவில்லை என்றும் கூறினான். அம்மா ஆனந்தி சரி என்று சொல்லி தன்னை பார்த்த தம்பியை பார்த்து, அர்ஜுன் போன வேலை இன்னும் முடியலையா, இன்னும் ரெண்டு நாள் ஆகுமாம் என்று கூற, சரிக்கா என்று அவரும் கூற, அதை கேட்ட நித்யாவோ, இன்னைக்கு அவர் வரலையா, அவருக்காக சமைக்கலான்னு பார்த்தேனே, அவரை பார்க்க இன்னும் ரெண்டு நாள் ஆகுமா என்று யோசித்தாள். இரண்டு நாள் கழித்து மறியும் மறுபடியும் அர்ஜுனிடமிருந்து ஆனந்திக்கு ஃபோன் வந்தது. உடனே அம்மாவையும் மாமாவையும் கிளம்பி பெங்களூர் வருமாறு கூறினான். என்னவோ ஏதோ என்று நினைத்து இருவரும் பெங்களூரில் உள்ள அவன் தங்கியிருந்த ஸ்டார் ஹோட்டலுக்கு அறைக்கு சென்றனர். அம்மா ஆனந்தியும் மாமா சம்பந்தும் எதற்கு அடித்தாய் என்பது போல பார்க்க, அவர்கள் வந்த பயணக்களைப்பு போக லைட்டாக டிஃபனும் டீயும் சாப்பிடச் சொல்லி பிறகு பிறகு மாமா நீங்கள் ரொம்ப நாளாக உங்கள் பொண்ணை தேடிட்டு இருக்கீங்கல்ல என்று அர்ஜுன் கேட்க, அவர் கண்களில் ஒரு ஒளி பாய்ந்தது. ஆழ்ந்து அவனை பார்த்தார். உங்கள் பொண்ணு இந்த ஊரில் இங்கே தான் இருக்கா என்று கூற, நீ பார்த்தியா என்று அவர் கேட்க, ஆம் பார்த்தேன், பார்த்ததால் சொல்கிறேன். நீங்கள் அத்தை ஃபோட்டோ ஒன்று சின்னதாக வச்சுருப்பீங்க, அதை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு பொண்ணு அந்த ஜாடியிலும் உங்கள் ஜாடியும் சேர்த்த மாதிரி இருக்கிறத பார்த்தேன்.
உடனே மாமா எங்கே இருக்கா, உடனே போய் நான் பார்க்கணும் என்று சொல்ல, மாமா அவசரப்படாதீங்க, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. அந்த பொண்ணு உங்கள் பொண்ணான்னு முதல்ல கண்டுபிடிக்கணும்னு அந்த பொண்ணு வந்த இடத்துல அவள் குடித்த ஜூஸ் பாட்டிலை பட்டிருந்த அவளோட கைரேகையை வச்சு டிஎன்ஏவையும் உங்கள் டிஎன்ஏவும் செர்ச் பண்ணதில் ரெண்டும் ஒன்றா இருந்தது. டெஸ்ட் செஞ்சதில் ரெண்டும் ஒன்றா இருந்தது. அப்போ என் பொண்ணு கிடச்சிட்டாளா என்று கேட்க உடனே அர்ஜுன், முக்கால்வாசி கிடச்சிட்டா, ஆனால் முழுமையாக கிடைக்க உங்ககிட்ட வருவாளான்னு தெரியல. நீங்கள் உங்கள் மகளை தேடுற போலீஸ் கம்ப்ளைண்ட் உங்ககிட்ட இருக்கும்ல, ஏன்னா உங்கள் பொண்ணை வளர்த்தவர் ஒரு ரிட்டையர்டு அட்வொகேட். உங்கள் பொண்ணு இப்போ டிகிரி முடிச்சிட்டா. நீங்கள் போய் உங்கள் பொண்ணை கேட்கும்போது அவர் தகுந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் இல்லாமல் பொண்ணை அனுப்ப மாட்டார். இந்த டிஎன்ஏ ரிசல்ட் ரிப்போர்ட்டை வச்சு ஒரு ஹேபியஸ் கார்பஸ் போட்டு அதை எடுத்துக்கோங்க. பொண்ணும் வரணும், அதுக்கேற்ற மாதிரி செய்யுங்க. ஆனந்தி மகனிடம், பொண்ணு எப்படிடா இருக்கா என்று கேட்க அர்ஜுன் சிரித்தான். நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க என்றார். ஒரே வாரத்தில் அனைத்து டாக்குமெண்ட்ஸும் டாக்குமெண்ட்ஸுடனும் அட்வொகேட் நந்தன் வீட்டை அடைந்தனர் மூவரும். தாங்கள் சென்னையிலிருந்து வந்திருப்பதாக கூறினர். நந்தனின் மனைவி ரேணுகாவும் இருந்தார். உங்கள் மகள் எங்கே என்று கேட்க அவள் உள்ளே இருக்கிறாள் என்று கூறினார்கள். பிறகு அர்ஜுன் அமைதியாக நந்தனிடம், நாங்கள் சொல்வதை கொஞ்சம் கேளுங்கள். இவர் என் மாமா, பேர் சம்பத். இவரும் இவர் மனைவியும் இருபது இருபது வருடத்திற்கு முன் பிரிந்துவிட்டனர். அவர்கள் ஒரு அன்பு என்ற கருணை இல்லத்தில் தங்கி பெண் குழந்தை பெற்று இறந்து விட்டார். அந்த குழந்தையை தான் உங்கள் நீங்கள் வளர்க்கும் பெண் என்று கூற நந்தனின் மனைவிக்கு கண்களில் நீரே வந்துவிட்டது. இப்போது வந்து கேட்கிறீர்களே, நாங்கள் எப்படி அவளை விட்டு வாழ்வோம் என்று சொல்ல அவரை ஆசுவாசப்படுத்திய அவருடைய கணவர் நந்தன், நீங்கள்தான் என் பெண்ணிற்கு என்னிற்கு அப்பா என்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கு என்று கூற அவர், உங்கள் பொண்ணோட டிஎன்ஏவும் எங்கள் மாமாவோட டிஎன்ஏவும் ஒத்து வருது என்று கூறிக்கொண்டு இருக்கும் பொழுதே அந்த பெண் வர நந்தன், இவள்தான் என் பெண் நிவேதா என்று கூற மூவரும் பார் மூவரையும் பார்த்த நிவேதா அர்ஜுனை பார்த்து, உங்களை நான் இங்கு அடிக்கடி பார்த்திருக்கிறேன் என்று கூற, எஸ், நீங்கள் என் மாமாவோட பொண்ணு, அதை உண்மையான தெரிஞ்சிக்கத்தான் நான் உங்களை அடிக்கடி பார்க்க நேர்ந்தது. சம்பத் தன் பொன் பெண்ணின் முன்னே வந்து, மகளே, என் பெண்ணே என்று கூறி அழுது தான் அவளை இருபது வருடமாக தேடி வருவதாகவும் என்னோட வந்துடுமா என்று கூறி, நீதான் என் பொண்ணுன்னு டிஎன்ஏ ரிப்போர்ட் இருக்குமா, உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீ தனியாக கூட ரிசல்ட் எடுத்துக்கோமா, டெஸ்ட் எடுத்துக்கோமா என்று கூற, பிறகு நீண்ட பேச்சின் இடையில் அவர்கள் மகளை வளர்ப்பு மகளை சென்னைக்கு அனுப்ப சம்மதித்தனர்.
ஒரு வழியாக நிவேதாவை அழைத்து கொண்டு சென்னை வந்தனர். சென்னை வந்ததும் அவளுக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்றார் ஆனந்தி. நிவேதாவோ தன்னை தேடிய தன் தந்தை சம்பத்தின் மீது பாசம். அம்மாவை கைவிட்டாலும் பின்னர் அம்மாவிற்காக மறுமணம் செய்யாத அவருடைய குணம் அது அதை எண்ணி அவர் மேல் மேலும் மதிப்பை கூட்டியது. அபிநயா வந்து அவளிடம் முட்டிக்கொண்டாள். பின்னர் சென்னையிலிருந்து அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் தீரஜ், பிரீத்தி வந்து அவளை வீட்டிலேயே சந்தித்தனர். இதனால் என்னவோ மனம் நொந்தது காணாமல் போன மனம் நொந்தது என்னமோ நித்யாதான். காணாமல் போன மாமா மகள் காணாமலே போயிருக்கலாம் இல்லையா? ஏன் திரும்பி வந்தாள்? இவள் என்னை விட மிகவும் அழகாகவும் இருக்கிறாளே என்று மனதுக்குள் புழுங்கினாள் நித்யா. நிவேதாவிற்கு என்று தனியான ரூம் ஒதுக்கப்பட்டது. ஆனந்தி அவளுக்காக நிறைய உடைகளும் அதற்கு தகுந்தாற்போல நிறைய நகைகளும் வாங்கினார். இதற்கு கூடவே சென்ற நித்யா, நான் அந்த அத்தை பொண்ணாக இருக்கக்கூடாதா என்று மனம் புழுங்கினாள். அவளுக்கும் ஆனந்தி ஒரு சில நகைகளை வாங்கி கொடுத்தார். அத்தை ஆனந்தி வீட்டிலேயே ஒரு பெரிய பார்ட்டி ஏற்பாடு செய்திருந்தார். அது குறித்து அர்ஜுனிற்கும் நிவேதா மற்றும் தன் தம்பியின் தம்பியிடம் ஏற்கனவே கூறிவிட்டார். மறுநாள் பார்ட்டிக்கு அனைவரும் அனைவருக்கும் போனிலேயே அழைப்பு விடுத்திருந்தார். அர்ஜுனும் தன்னுடைய நண்பர்களுக்கு அழைப்பு விடுக்க நிவேதாவின் வளர்ப்பு தாய் தந்தை மற்றும் நிவேதாவின் ஃப்ரெண்ட்ஸ் என்று வர கோலாகலப்பட்டது அந்த பார்ட்டி. ஒரு அழகிய சிண்ட்ரெல்லா போல நிவேதாவும் அத்தையும் அவளுடைய தந்தை சம்பத்தும் சம்பத்தும் அழைத்து வந்தனர். அங்கிருந்த பெரிய சைஸ் கேக்கை நிவேதா வெட்டி அத்தை, அப்பா மற்றும் ரேணுகா நந்தனுக்கு ஊட்டினாள். பிறகு, இது என் தம்பி பொண்ணு நிவேதா, பல வருஷம் கழிச்சு எனக்கு கிடச்சிருக்கா. இந்த பொக்கிஷத்தை நாங்கள் பல வருஷமாக தேடிக்கிட்டு இருந்தோம், இப்பொழுது தான் கிடைச்சிது என்று அத்தை கூறி, மேலும் இந்த பொக்கிஷத்தை எங்கள் கூடவே வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன், அதனால் என் மகன் அர்ஜுனுக்கும் நிவேதாருக்கும் திருமணம் செய்ய உள்ளேன் என்று கூற, இதை கேட்ட நிவேதா, அர்ஜுன் மற்றும் ரேணுகா நந்தன் ஷாக்காகி போனார்கள். அர்ஜுனுக்கும் மிக கோபம். ஆனால் பார்ட்டியில் அதை காட்டாமல் கட்டுப்படுத்தி கொண்டான். நிவேதாவிற்கும் கோபம் வந்தது. அந்த கோபத்துடன் அவள் தன்னை வளர்த்தவர்களை பார்க்க, நந்தனோ கண்களாலேயே தன் மனைவியையும் நிவேதாவும் அமைதியாக இருக்கச் சொன்னார். அவருக்கே பெண்ணை திருமணம் செய்துவிட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. ஏனென்றால் அவள் ஊரிலேயே நிறைய பேரிடம் உண்மை நேர்மை என்று வம்பிழுத்து பிரச்சனைகள் இழுத்து வந்து விடுவாள். அதனால் அர்ஜுன் போன்றவனிடம் திருமணம் நடப்பதில் அவருக்கு சம்மதமே.
முதல் சந்திப்பிலேயே அவருக்கு அர்ஜுனை பிடித்துவிட்டது. அப்போதே ஆனந்தி அவரிடம் வந்து உங்களுக்கு சம்மதமா என்று கேட்க சம்மதம் என்று நந்தனும் கூற ஒன்றுமே செய்ய இயலாது போனாள் நிவேதா. இதனிடையில் அர்ஜுனின் திருமணம் ஏற்பாடு கேட்டு அறிந்து மனமுடிந்து வீட்டிற்குள் அவளருகில் புகுந்து கொண்டாள் நித்யா. என்னவென்று விசாரித்த அபிநயாவிடம், இவள் கல்யாணம் என்பது ரெண்டு குடும்பம் இணைவது கிடையாது, ரெண்டு மனம் இணைய வேண்டியது. ரெண்டு பேருடைய சம்மதம் கேட்காமல் அத்தை இப்படி செய்யலாமா என்று சொல்ல அபிநயாவோ அம்மா செய்தால் எல்லாம் சரியாகத்தான் இருக்கும் என்று கூறினாள். மறுநாள் ஜிம்மில் உடற்பயிற்சி முடித்து வந்த அர்ஜுன் ஸ்விம்மிங் பூல் அருகே நித்யா அமர்ந்திருப்பதை பார்த்து, ஏன் நீங்கள் உட்கார்ந்திருக்க என்று கேட்க, அவளோ என் தலைவீதி அதுதான் என்று சொல்ல, உன் தலைவிதி தான் நல்லா இருக்கே, அதான் ஒரு பில்லியனருக்கு மனைவியாக வரப்போறியே என்று சொல்ல, ஓஹோ இந்த ஆசை வேறையா என்று கூறி, ஒன்று தெரிஞ்சிக்கோ மிஸ்டர் அர்ஜுன், எனக்கு உங்களை திருமணம் செய்ய கொஞ்சம் கூட விருப்பமில்லை என்று சொல்ல, எனக்குந்தான் உன் மேலே எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லை என்றான். அப்படியா, ரொம்ப சந்தோஷம், இப்படியே போய் உங்கள் அம்மா கிட்ட எனக்கு நிவேதாவை பிடிக்கலை, உங்களாலேயே ஒருத்தி உங் என் உங்களையே என்னையே ஒருத்தி சுற்றி வந்துட்டுருக்காள்ல, அவளையே எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, நித்யான்னு ஒருத்தி சுற்றி வராள் அவளை என்று கேளுங்க என்று கூற, உடனே அர்ஜுன் என்னடி சொன்ன என்று வேகமாக வர, இவள் பயந்து நகர்ந்தவள் ஸ்விம்மிங் பூலில் விழப்போக அவன் கையை பிடித்து அவளை இழுத்தான். இவளோ அவனை பார்த்து, உங்களுக்கு தான் என்னை கல்யாணம் பண்ணிக்க வேண்டான்னு சொன்னீங்களே, எதுக்கு என்னை பிடிக்கிறீங்க, விட்டுடுங்க என்று கூற, சில நொடிகள் அவளை பார்த்தவன் கையை லேசாக விட அவள் அப்படியே நீரில் சரிந்தாள். நீரில் சரிந்தவள் நீச்சல் தெரிந்ததால் தப்பித்து நின்று you you stupid என்று அவள் கத்துவதை காதில் வாங்காதவாறு அவன் செல்ல, தூரத்திலிருந்து இதை பார்த்து நித்யா சந்தோஷமானாள். நிவேதா அர்ஜுன் அர்ஜுன் அறைக்கு சென்ற பொழுது அப்போது நித்யா நீங்கள் எங்கே இங்கே என்று கேட்க, அப்போ நீ எதுக்கு இங்கே என்று நிவேதா திரும்பி கேட்க, ஐயா இன்னும் வரல என்று சொல்ல, எப்போ வருவார் என்று இவள் திரும்பி கேட்கும்போது அம்மாவை கேட்கணும் என்று நித்யா சொல்லி கொண்டிருக்கும் போதே அர்ஜுன் வந்து கொண்டிருந்தான். அவன் நித்யாவை பார்த்து டீ என்று சொல்லிக்கொண்டே நிவேதாவை பார்த்தும் பார்க்காதவாறு உள்ளே செல்ல, ஐயா டீ உள்ளே ரெடியாக வச்சிருக்கேன் என்று நித்யா சொல்லும்பொழுது அவனுடைய அறைக்கு இவளும் தொடர்ந்து சென்றாள். என்ன என்பது போல் அவன் நிவேதாவை பார்க்க, அவளும் டீ கப்பை எடுத்து அதில் சுகர் சேர்த்து கலக்கி இவனுக்கு கொடுப்பது போல பாவலா செய்து அவள் அதை குடிக்க ஆரம்பித்தாள். அவன் முறைக்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, டீ இங்கே தான் ரெடியாக இருக்குதுன்னு தெரிஞ்சுது, அதான் டீ குடிக்க வந்து வந்துட்டேன் என்றவன் அவன் நேராக சென்று அவனுக்கு தேவையான டீயை டம்ளரில் எடுத்துக்கொண்டான். சரி, உங்கள் அம்மா கிட்ட பேசுனீங்களா என்று இவள் கேட்க, ஏன் நீ சொல் நீ சொல்லலை என்று அவனும் திரும்பி கேட்க, நீங்களும் சொல்ல மாட்டீங்க, நான் சொன்னால் எடுபடாது என்று அவள் சொல்ல, நான் என் அம்மாவை எதிர்த்து இதுவரை எதுவும் பே செய்ததில்லை என்று கூறினான். சரி, கல்யாணத்துக்கு நான் ரெடி, ஆனால் சில கண்டிஷன்ஸ் இருக்குது. நான் மேலே லா படிக்கணும், எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் டீம் அதிகம், அவங்களோட எங்கேயாவது போயிட்டு வருவேன், அதுக்கு நீங்கள் பர்மிஷன் கொடுக்கணும், கல்யாணம் பேருக்கு தான் இருக்கணும் என்று சொல்ல, ஏதோ பண்ணு ஓகே என்றான். இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும், செய்யலைன்னா நான் இந்த விட்டு வீட்டை விட்டு போயிடுவேன் என்று அவள் கூற, ஓகே என்றான் அரை மனதுடன். மிகப்பெரிய அளவில் அர்ஜுன் நிவேதாவிற்கு திருமணம் நடந்தது. ஈவினிங் ரிசப்ஷன் நடக்க அந்த ரிசப்ஷன் நிறைய நடனக்குழுக்கள் வந்து நடனமாட இதை பார்த்த நிவேதா ஏற்கனவே பரதநாட்டியம் பயின்றதால் நடத்தின் நடனத்தில் மேல் ஆர்வம் காரணமாக அந்த நடனக்குழுவுடன் சேர்ந்து நடனமாட ஆரம்பித்தாள். இதை பார்த்த ஆனந்தி அத்தை எரிச்சலடைய, இப்போது இதெல்லாம் தேவையா என்று மகனிடம் அமைதியாக கேட்க, அவனும் அமைதியாக இருந்து அவள் ஆடுவதையே ரசித்தான். இதை பார்த்த அத்தை சலித்து கொண்டே செல்ல, இவன் எழுந்து அவள் நடனமாடிய இடத்திற்கு சென்று அவளுடன் ஆட ஆரம்பித்தான். மெதுவாக அவள் காதில் மட்டும் விழுமாறு, அன்று அன்று யாருடனும் நடனமாட மாட்டேன் என்று சொன்னாயே என்று அவள் நடனமாடியபடியே சொல்ல, இது நடனக்குழு, பஃப் இல்லை, இதுமே ரிசப்ஷன், அதனால்தான் ஆடுறேன் என்று சொல்ல, அப்படியே இருவரும் பேசிக்கொண்டே ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள கூட்டம் கைத்தட்டியது. கூட்டம் கைத்தட்ட இவர்கள் சூழ்நிலை சூழ்நிலைக்கு வந்தார்கள், தன் நிலைக்கு வந்தனர். அன்றிரவே நிவேதா அர்ஜுனுக்கும் முதலிரவு ஏற்பாடு செய்யப்பட ரூமிற்குள் வந்த நிவேதா அங்கிருந்த அர்ஜுனின் பெட்டில் தனக்கு வேண்டும் என்று படுத்துக்கொள்ள அவனும் அங்கிருந்த சோஃபாவில் உறங்கிப் போனான்.
வணக்கம் நேயர்களே, பாகம் இரண்டில் மீண்டும் சந்திப்போம்.